திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுடைய இந்த ராஜகோபுரம் கிழக்கு திசையில் உள்ளது. இந்த கோபுரம் தமிழ்நாட்டின் இரண்டாவது உயரமான கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோபுரத்துடைய வரலாறு என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, இந்த கோபுரத்தை அடித்தளத்தை அமைத்தவர் யார் அப்படின்னா விஜயநகர பேரரசின் அரசர் கிருஷ்ணதேவராயர். அவர் தான் இதோடைய அடித்தளத்தை அமைத்தார். அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறாம் ஆண்டு பணியை தொடங்கினார். நூற்றி முப்பத்தஞ்சு அடி நீளம், தொண்ணூற்றடி அகலத்தில் அடித்தளம் அமைக்கப்பட்டது இந்த கோயிலுக்கு. அவர் வந்து இந்த பணி முடியறதுக்கு முன்பாகவே அவர் மறைஞ்சிட்டார். அதனால் அதுக்கப்புறம் அந்த அவருக்கு பின்னால் இந்த கோயில் கோபுரத்தை வந்து தஞ்சையை ஆண்ட செவ்வப்ப நாயக்கர் அப்படிங்கிறவர் கட்டி முடித்தார். அதாவது தஞ்சை பெரிய கோயில் கோபுரம் இரநூத்தி பதினாறு அடி, அதை விட ஒரு அடி அதிகமாக கட்ட நினைத்தார் கிருஷ்ணதேவராயர். அது அதன் அதை அதே மாதிரி இந்த கோபுரத்தை இரநூத்தி பதினேழு அடியாக கட்டி முடித்தார் அந்த செவ்வப்ப நாயக்கர் அப்படிங்கிறவர். இந்த கோபுரந்தாங்க தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது பெரிய கோபுரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கோபுரத்திற்கு ராயர் கோபுரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த நம்ம திருவண்ணாமலைக்கு நவதுவாரபதியின் பேர். அதாவது என்ன பொருள் அப்படின்னா ஒன்பது நுழைவாசல்களை கொண்ட நகரம் அப்படின்னு பொருள். இங்கே ஒன்பது கோபுரங்கள் உள்ளது. அந்த ஒன்பது கோபுரங்களில் இந்த கோபுரம் மிகப்பெரிய ஒரு கோபுரமாகும். இதுதான் வந்து பிரதான கோபுரம்.